கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய தீர்க்கதரிசன மாணவர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் பாடமானது மகிமையின் அறிவு என்ற தலைப்பிற்கு கீழே தயாரிக்கப்பட்டுள்ளது. எசேக்கியேல் 1வது அதிகாரம் 26வது வசனத்திலே, அவைகளின் தலைகளுக்கு மேலுள்ள மண்டலத்தின் மீதில் நீல ரத்தனம் போல விளங்கும் ஒரு சிங்காசனத்தின் சாயலும், அந்த சிங்காசனத்தின் சாயலின் மேல் மனுஷ சாயலுக்கு ஒத்த ஒரு சாயலும் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உட்கார்ந்திருக்கிற சிங்காசனத்தின் நிறத்தை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பல சிங்காசனங்கள் இந்த பூமியிலே உண்டு. ஆனால் தேவனுடைய சிங்காசனத்தின் நிறத்தை நாம் வேதத்திலே கற்றுக்கொள்கிறோம். அது நீல ரத்தினத்தின் நிறமாயிருக்கிறது. ஆங்கிலத்திலே சஃபயர் என்று சொல்லுவார்கள். The throne of God has a color that is sapphire. இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்தையும் அவருடைய ரூபத்தையும் குறித்து இந்த நாளிலே நாம் ஆராய்ந்து அறிந்து கொள்ளப் போகிறோம். வெளிப்படுத்துதல் 1வது அதிகாரம் 8வது வசனத்திலே, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் ஆல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று எழுதியிருக்கிறது. தேவனுடைய கால மண்டலங்கள் அதற்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அப்படி இருக்க தேவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட கால மண்டலத்திற்கு உட்பட்டவனாய் நான் இருக்கிறேன் என்று தன்னை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறாரா? நமக்கு ஒரு கேள்வி வரும், ஆல்பாவுக்கு முந்தின நாட்கள் என்ன, ஒமேகாவிற்கு பிந்தின நாட்கள் என்ன என்று. மனிதர்களுடைய புரிந்து கொள்வதற்காக தேவன் தன்னை நான் ஆல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையில் என்ன, அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவர். ஹல்லேலூயா. இந்த ஆதியும் அந்தமும் இல்லாத தேவன் ஒரு சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அந்த சிங்காசனமானது நீல ரத்தனம் போல இருக்கிறது என்று கற்றுக்கொண்டோம். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். டெலஸ்கோப்பை நாம் பார்க்கும் பொழுது கான்கேவ் கான்வெக்ஸ் என்கிற ரெண்டு லென்ஸ் தான் டெலஸ்கோப்பை இயக்குகிறது. தூரத்தில் இருப்பதை நாம் அருகில் பார்க்கிறோம். கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிறது குழி லென்ஸு, பொருளுக்கு பக்கத்தில் இருப்பது குவி லென்ஸ், கான்கேவ் கான்வெக்ஸ். இப்போ பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாட்டையும் எதற்கு ஒப்பிடலாம்? பழைய ஏற்பாட்டை தூரத்தில் இருக்கிறது, இருந்தது, தூரத்தில் இருந்தது. அந்த பழைய ஏற்பாட்டை நான் குவி லென்ஸ் என்று சொல்கிறேன், கான்வெக்ஸ். புதிய ஏற்பாட்டை குழி லென்ஸ் என்று நான் சொல்கிறேன், கான்கேவ்.
இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவை தேடிக்கொண்டிருக்கிறோம். எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று. புதிய ஏற்பாட்டிலிருந்து நாம் இயேசு கிறிஸ்துவை பழைய ஏற்பாட்டிலே தேடும் பொழுது அவர் நடுவில் இருக்கிறார். அல்லது பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுதும் அவர் நடுவில் இருக்கிறார். காலங்களை கடந்த தேவன் எப்படிப்பட்டவராய் காணப்படுகிறார்? இந்த பூமியின் டெலஸ்கோப்பை வைத்து நாம் பார்க்கும் பொழுது, குழி லென்ஸை கண்ணுக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கும் பொழுது பொருட்கள் பக்கத்தில் தெரியுது. அதே கண்ணுக்கு பக்கத்தில் குவி லென்ஸை வச்சு பார்க்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிறதும் தூரத்தில் தான் தெரியுது. பழைய ஏற்பாட்டிலிருந்து கிறிஸ்துவை நாம் பார்க்கும் பொழுது, அல்லது புதிய ஏற்பாட்டிலிருந்து பழைய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவை நாம் பார்க்கும் பொழுது, வேதத்தின் வசனத்தின்படி அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இங்கு பார்க்கிறோம், வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே யோவான் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கும் எழுதுகிறதாவது, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாயிருக்கிறவர் என்று எழுதியிருக்கிறது. இருந்தவர் என்று சொல்லவில்லை, முதலாவதாக இருக்கிறவர் என்று எழுதியிருக்கிறது. இரண்டாவது இருந்தவர் என்று எழுதியிருக்கிறது. மூன்றாவது வருகிறவர் என்று எழுதியிருக்கிறது. கடந்த காலத்தை நாம் முதலில் சொல்லுவோம் அல்லவா? கடந்த காலம், நிகழ்காலம், வரும் காலம் என்று சொல்லுகிறோம். ஆனால் தேவன் தன்னை குறித்து சொல்லும் பொழுது இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர் என்று சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவனுடைய தீர்க்க தரிசனமானவர்களே, கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு தம்முடைய மகிமையின் அறிவை உங்களுடைய ஆவியிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார். தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய ஞானத்தை குறித்து ஆராய அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவமான ரகசியங்களை கற்றுக்கொள்ளவே நாம் சிறப்பான அழைப்பை பெற்றிருக்கிறோம். ஆமென். தொடர்ந்து நாம் சில காரியங்களை கற்றுக்கொள்வோம். தேவனை குறித்து ஆராய நாம் முற்படும் பொழுது நமக்கு எப்படிப்பட்ட இருதயம் இருக்க வேண்டும்? நான் சொல்லுகிறேன், பயமில்லாத ஒரு இருதயம். பழைய ஏற்பாட்டிலே தேவனை ஒருத்தன் காண வேண்டும் என்று போனான். தேவனுடைய பிரசன்னத்தை காண வேண்டும் என்று அவன் போனான், மரித்து போனான். இந்த புதிய ஏற்பாட்டின் காலங்களிலோ தேவன் தன்னுடைய மகிமையை தமக்கு பிரியமான தீர்க்க தரிசனமானவர்கள் அறிந்து கொள்ளும்படியாக ஒரு தடையையும் அவர் விதிக்கவில்லை. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று எழுதியிருக்கிறது. நாம் கிறிஸ்துவின் ஞானத்தை அல்லது அவருடைய மகிமையை அறிய முற்படும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது? நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாகிறது. ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் பாடங்களை படிப்போமா? முதலாவதாக நாம் இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்தை குறித்து அறிந்து கொண்டோம். நீல ரத்தினம் போல காணப்பட்டதாம். அதிலே அமர்ந்திருக்கிறவருடைய மகிமையை குறித்து அறிந்து கொள்வது அதிக ஆர்வமுடையதாக இருக்கும் அல்லவா? இங்கே பார்க்கிறோம், எசேக்கியேல் 1வது அதிகாரம் 27வது வசனத்திலே, அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் மேலெல்லாம் உட்புறம் சுற்றிலும் அக்கினிமயமான சொகுசாவின் நிறமாயிருக்க கண்டேன். அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்கினிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன். இப்பொழுது நாம் தேவனுடைய உடல் வாகை அறிந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களாகிய நமக்கு நிறங்கள் உண்டு. பிரவுன், சிகப்பு நிறத்தவர்கள், மஞ்சள் நிறத்தவர்கள் என்று, கருப்பர்கள் என்று சொல்லி பல வேறுபாடுகள் உள்ள நிறங்களுடைய மனிதர்கள், மனுஷிகள் இந்த பூமியில் இருக்கிறார்கள். தேவனுடைய நிறம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? தியரட்டிக்கலாக எதையுமே நம்ம முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். இது தேவையில்லாத ஞானம் என்று சொல்லி அதை தள்ள நாம் அழைக்கப்படவில்லை. கற்றுக்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்க கசடற. வேதத்திலே தேவன் தன்னுடைய மகிமையை எழுதியிருக்கிறார். அதை அறிந்து கொள்வது நமக்கு அதிக நிச்சயம் அல்லவா? இங்கே பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் இடுப்பாக காணப்பட்ட முதல் மேலெல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவின் இடுப்புக்கு மேலே அவர் எப்படி தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார்? அக்கினிமயமான சொகுசாவின் நிறமாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆங்கிலத்திலே அக்கினிமயமான சொகுசா என்கிற ஒரு வார்த்தைக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது தெளிவான ஞானம் உண்டாகும். ஆங்கிலத்தில், now upward from that which appeared to his west, I saw something like glowing metal that looked like it was filled with fire all around it என்று எழுதியிருக்கிறது. சொகுசாவின் நிறம் என்கிற தமிழ் வார்த்தைக்கு ஏற்ற ஆங்கில வார்த்தையை க்ளோயிங் மெட்டல், மின்னுகிற உலோகம் போன்ற ஒரு வண்ணத்தை கிறிஸ்துவானவர் உடையவராய் சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் உட்கார்ந்திருக்கிற சிங்காசனம் நீல ரத்தனம் போல இருக்கிறதாம். அவருடைய இடுப்புக்கு மேலே காணப்படுகிற வண்ணமானது சொகுசாவின் நிறம், அதாவது மின்னுகிற தகிக்கிற அக்கினியை உடைய ஒரு உலோகம் போன்ற ஒரு பிம்பத்தை உடையவராக சர்வ வல்லமையுள்ள தேவன் தான் இருப்பதாக வேதத்திலே பதிவு செய்திருக்கிறார். ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் இடுப்புக்கு மேற்பகுதியை நாம் அறிந்து கொண்டோம். இயேசு கிறிஸ்துவின் இடுப்புக்கு கீழே காணப்படுகிற அவருடைய மகிமையின் நிறத்தை நாம் அறிந்து கொள்வது முக்கியமானதல்லவா? என்ன எழுதியிருக்கிறது அங்கே? அவருடைய இடுப்பாக காணப்பட்டது முதல் கீழெல்லாம் அக்கினிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன் என்று எழுதியிருக்கிறது. இடுப்புக்கு மேலே உலோகத்திலே மின்னுகிற உலோகம் போன்ற இருக்கிற ஒரு சரீரமும், இடுப்புக்கு கீழெல்லாம் அக்கினிமயமாகவும் அதை சுற்றிலும் பிரகாசமாகவும் இருக்க கண்டேன் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை பரலோகத்திலே அவர் எப்படி காணப்படுகிறார் என்கிற ஒரு சத்தியத்தை நாம் இப்பொழுது கற்றுக்கொண்டு வருகிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய தீர்க்க தரிசனமானவர்களே, இப்பொழுதும் உங்கள் இருதயத்திலே தேவனுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதை நான் என் ஆவியிலே உணர்கிறேன். ஹல்லேலூயா. Let's continue. 28வது வசனத்திலே, மழை பெய்யும் நாளில் மேகத்தின் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது என்று பார்க்கிறோம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் இடுப்புக்கு மேலே அவர் மின்னுகிற உலோகம் போன்ற ஒரு தோற்றத்தை உடையவராக இருக்கிறார். இடுப்புக்கு கீழே அவர் அக்கினிமயமான ஒரு தோற்றத்தை உடையவராக இருக்கிறார். அவரை சுற்றிலும் காணப்படுகிற ஒரு மகிமையை அடுத்த வசனமானது விவரிக்கிறது. என்ன அது? வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியாக இயேசு கிறிஸ்துவை சுற்றிலும் 7 வண்ணங்கள் காணப்படுகிறதை நாம் இந்த நாளிலே கற்றுக்கொள்கிறோம். இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருக்கிறது என்று இருந்தது என்று நாம் எழுதியிருக்கிறதை கற்றுக்கொண்டோம். ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த நாளிலும் உம்முடைய ரூபத்தின் மகிமையை குறித்து என் மூலமாக அறிந்து கொள்கிற உம்முடைய தீர்க்க தரிசனமானவர்களை இந்த நாளிலே உம்முடைய வல்லமையினாலே நிரப்பும்படியாக நான் ஜெபம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா. அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தத்தை நான் கேட்டேன் என்று நாம் தேவனுடைய ரூபத்தை, கிறிஸ்துவின் ரூபத்தை, அவருக்கு இந்த பூமியிலே ஒரு ரூபம் கொடுக்கப்பட்டது. அவர் சிலுவையிலே தொங்குகிறவராக, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த கிருபாதார பலியாக, அவர் சிலுவையிலே குற்ற நிவாரண பலியாக தோன்றுகிற ஒரு தரிசனம்.
அந்த தரிசனத்திற்கு அடுத்த ஒரு தரிசனமாக அவர் பரலோகத்திலே வீற்றிருக்கிற மகிமையின் தரிசனத்தை நாம் அறிந்து கொண்டோம். இங்கு பார்க்கிறோம், முதலாவதாக கிறிஸ்துவின் இடுப்புக்கு மேலே மின்னுகிற உலோகத்தின் மகிமையை பார்த்தோம். அவருடைய இடுப்புக்கு கீழே அக்கினிமயமான ஒரு பிரசன்னத்தை பார்த்தோம். அவரை சுற்றிலும் காணப்படுகிற ஒரு பிரசன்னம், வானவில் போன்ற ஒரு மகிமை. ஹல்லேலூயா. எப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவின் ரூபத்தை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோமோ அப்பொழுது ஒரு சத்தம் நம்முடைய காதுகளே உண்டாகிறது. அது என்ன? யோவான் 10வது அதிகாரம் 30வது வசனத்தில் இயேசு சொன்ன ஒரு சத்தம். அது என்ன சத்தம்? நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். ஹல்லேலூயா. அவர் தீர்க்கதரிசி அல்ல, அவர் மரியாளுக்கு பிறந்த மண்ணின் மைந்தனும் அல்ல, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. மகிமைக்கு சரியாக அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கினது என்று பார்க்கிறோம். அதை ஆங்கிலத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்று பார்க்கும்பொழுது, The glory and brilliance of the Lord was standing there like the glory I had seen by the river Chebar, and I fell face forward என்று எழுதியிருக்கிறது. மகிமைக்கு சரியாக அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கினது என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் மகிமையை முதலாவது அந்த தீர்க்கதரிசியானவன் காண்கிறான். இரண்டாவது இன்னொரு இடத்திலே அவன் நோக்கி பார்க்கும் பொழுது அங்கு ஒரு மகிமையை பார்க்கிறான். இந்த ரெண்டு மகிமை ஒன்றாக இருக்கிறதை அவன் உறுதி செய்கிறான். அப்பொழுது நாம் அறிந்து கொள்ளலாம், கிறிஸ்துவும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. தகப்பனையும் குமாரனையும் தீர்க்க தரிசனமானவர்கள் பார்க்கிற வேளையிலே என்ன நடக்கிறது? ஒரு ஆவி நமக்குள்ளாக இறங்குகிறது. வேதம் சொல்கிறது 24வது வசனத்தில், உடனே ஆவி எனக்குள் புகுந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது என்று பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய தேவனையும் நம்முடைய இருதயத்திலே தியானம் பண்ணுகிறோமோ அந்த தியானங்களுக்கு நடுவிலே இறங்குகிற ஒரு பரலோக ஆவியை பார்க்கிறோம். அப்பொழுது ஆவி எனக்குள்ளே புகுந்தது. இப்பொழுதும் என்னை பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் அவருடைய ஆவியை அனுப்புகிறேன்.
ஒரு பக்கம் பிதாவின் மகிமை, இன்னொரு பக்கம் இயேசு கிறிஸ்துவின் மகிமை. அந்த ரெண்டு மகிமையை நம்முடைய இருதயத்திலே தியானம் பண்ணுகிற வேளையிலே அதற்குள்ளாக இறங்குகிறது பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை. ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென். அந்த ஆவி உடனே உள்ள புகுந்த பிறகு என்ன சொல்லுகிறதாம்? நீ போய் உன் வீட்டுக்குள்ளே உன்னை அடைத்து கொண்டிரு என்று சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்கிறோம். நாம் பார்க்கக்கூடாததை பார்த்து விட்டோம், நாம் காணக்கூடாததை கண்டுவிட்டோம். உடனே தேவனுடைய சத்தம் வருகிறது, உடனே நீ உன்னுடைய அறைக்கு சென்று அந்த அறையை பூட்டி கொண்டு அங்கே அமைதியாயிரு. என்ன நடக்குமோ தெரியாது. என்னுடைய மகிமையை இவன் பார்த்து விட்டான், என்னுடைய மகிமையை இவள் கண்டுவிட்டாள். ஆகவே இவர்கள் விசேஷமான பாத்திரங்கள், இவர்களுடைய வாழ்க்கையிலே நான் செய்யப்போகிற காரியங்கள் மகிமைக்குரியதாக இருக்கும் என்ற ஒரு சத்தம். எனக்கு பிரியமான தேவனுடைய தீர்க்கதரிசன மாணவர்களே, மாணவிகளே, இந்த பாடங்களை கற்றுக்கொள்கிற வேளையில தானே உங்களுக்குள்ளாக ஒரு ஆவி இறங்குகிறது. அந்த ஆவி உடனே உங்களுக்கு சொல்கிறது, நீ போய் உன்னுடைய வீட்டிலே அடைத்து அமைதியாயிரு. என்ன நடக்குமோ உங்களை வைத்து தேவன் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். என்னுடைய பாடங்கள் சாதாரண பாடங்கள் அல்ல. அது உங்களை தேவனுடைய வல்லமையை சுமக்கிற ஒரு சூப்பர் மேனாக, சூப்பர் உமனாக உங்களை மாற்றிவிடும். ஹல்லேலூயா. அதுவே நம்முடைய அழைப்பாக இருக்கிற அப்படின்னாலே அதை ஜாக்கிரதையோடும் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் செய்வது ஏற்றதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. ஏசாயா 32வது அதிகாரம் 15வது வசனத்திலே, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும், அப்பொழுது வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்று எழுதியிருக்கிறது. நீங்கள் கர்த்தருடைய மகிமையை கற்றவர்களாக உங்கள் வீட்டிலே, உங்கள் ஆஃபீஸில் என்னை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற தேவைகளை தேவன் எப்படி சந்திக்கிறார்? உன்னதத்திலே இருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். இதுவரைக்கும் ஆவி ஊற்றப்படவில்லை. நீங்கள் இப்பொழுது தேவனையும் அவருடைய குமாரனையும் தரிசித்திருக்கிறீர்கள். ஆகவே இப்பொழுது உங்களுக்குள்ளாக ஆவி இறங்கி இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது? வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாகும். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய பிரியமான மாணவ மாணவிகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற வனாந்திரம் போன்ற சூழ்நிலைகள் செழிப்பான வயல்வெளியாக மாற்றுகிற ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இது ஸ்கூல் ஆஃப் ப்ராஃபெட் என்கிற ஒரு தீர்க்க தரிசன பள்ளி. இது ஒரு ஆலயமோ அல்லது ஆராதனை கூடமோ கிடையாது. இந்த ஸ்கூல் ஆஃப் ப்ராஃபெட்ஸில் ப்ராஃபட்ஸை எழுப்புவதும் அவர்களை வைத்து தேவன் விரும்புகிற காரியங்களுக்கு அவர்களை நான் ஏவி விடுவதும் என்னுடைய கடமையும் எனக்கு உண்டாயிருக்கிற வேலையுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்தில் வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல என்று சொல்லியிருக்கிறார். தேவனுடைய எல்லா காரியங்களையும் மனிதர்கள் அறிந்து கொள்ள முடியுமா? அறிந்து கொள்ளலாமா? அப்படி அறிந்து கொள்வதற்குரிய தகுதி அவர்களிடம் உண்டா? அவர்கள் எப்பொழுதும் விழுந்து எழுந்து கொண்டிருக்கிறார்களே, பரிசுத்தத்தில் அவர்களால் நிற்க முடியவில்லையே. அப்படி இருக்க அவர்களால் முடியாது. ஆனால் நான் சொல்லுகிறேன், கிறிஸ்து நம்மை தகுதிப்படுத்துகிறார். அவருடைய இரத்தத்தின் நிமித்தம் நம்மை நீதிமான்களாய் ஆக்கி நம்மை விடுதலை செய்து நம் மூலமாக இந்த பூமியை கலக்க தேவன் ஒரு சித்தத்தை, ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய காலங்களையும் வேளைகளையும் அவருடைய ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறது அதிக நிச்சயம். அதைத்தான் இங்கு எழுதியிருக்கிறது. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து, When the Spirit of God comes upon my loving students, you will receive power to demonstrate the mightiness and the brilliance of the Almighty God. And you will bring glory to the name of Jesus Christ, my students. Hallelujah. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தேவனுடைய மகிமையின் அறிவை குறித்து நாம் இப்பொழுது கற்றுக்கொண்டு வருகிறோம். மற்றொரு பாடத்தோடு உங்களிடம் சந்திக்க வருகிறேன். இப்பொழுது உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை நான் செய்ய போகிறேன். எனக்கு பிரியமான தீர்க்க தரிசன மாணவர்களே, முதலாவதாக வசனம் உங்கள் இருதயத்திலே பதிய வைக்கப்பட வேண்டும். அந்த வசனத்திலிருந்து தீர்க்க தரிசன ஆவியானது எழும்ப வேண்டும். அப்படி தீர்க்க தரிசன ஆவியானது உங்கள் இருதயத்திலிருந்து எழும்பும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவை போல அற்புதங்களை செய்ய முடியும். அப்பா பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறேன். இந்த பாடங்களை கற்றுக்கொண்டு வருகிற எனக்கு பிரியமான மாணவர்களையும் மாணவிகளையும் இந்த நாளிலே உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக அவர்களுடைய ஆவியை நான் ஏவுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் எழுந்து புறப்பட்டு நான்கு திசைகளுக்கும் சென்று உம்முடைய வல்லமையை பூமிக்கு கொண்டு வருகிறவர்களாக இந்த நாளிலே அபிஷேகம் பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இது தீர்க்கதரிசிகளுக்கு உண்டான ஒரு பாடசாலை. புதிய மாணவர்களையும் மாணவிகளையும் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஷலோம்.